சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலிய செய்கிறது. அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தியடிக்கின்றது. கவலை நிறைந்த விழிப்பு ஆழ்துயிலை கெடுக்கிறது. கொடிய நோய் உறக்கத்தை கலைக்கிறது. செல்வம் திரட்ட செல்பவர் கடுமையாய் உழைக்கின்றனர். தம் ஓய்வின் போது இன்பத்தில் திளைக்கின்றனர். ஏழைகள் கடுமையாய் உழைத்தும் வறுமையில் வாழ்கிறார்கள். ஓய்வின் போது தேவையில் உழல்கிறார்கள். பொன்னை விரும்புவோர் நீதியை கடைபிடியார். மேன்மையை நாடுவோர் அதனாலேயே நெறி பிறழ்வர். பொன்னை முன்னிட்டு பலர் அழிவுக்கு ஆளாயினர். அவர்கள் அழிவை நேரில் எதிர்கொண்டனர். அதன் மீது பேராவல் கொள்வோருக்கு அது ஒரு தடைக்கல். அறிவிலிகள் அனைவரும் அதனால் பிடிபடுவர். குற்றமில்லாது காணப்படும் செல்வர் பேறு பெற்றோர். அவர்கள் பொன்னை நாடி போவதில்லை. இத்தகையோர் யார்? அவர்களை பேறு பெற்றோர் எனலாம். ஏனெனில் அவர்கள் தங்கள் மக்களிடையே வியக்கத்தக்கன செய்திருக்கிறார்கள். பொன்னால் சோதிக்கப்பட்டு நிறைவுள்ளவராய் காணப்பட்டோர் யார்? அவர்கள் அதிலே பெருமை கொள்ளட்டும். தவறு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தவறு செய்யாமல் விட்டவர் யார்? தீமை புரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தீமை புரியாமல் விட்டவர் யார்? இத்தகையோருடைய சொத்து நிலையாயிருக்கும். இஸ்ரயேலர் கூட்டம் அவர்களுடைய தர்மங்களை எடுத்துரைக்கும். அறுசுவை விருந்து உன்னை உண்ண அமர்ந்திருக்கிறாயா? அதன் மீது பேராசை கொள்ளாதே. நிறைய பண்டங்கள் உள்ளன என வியக்காதே. பேராசை படைத்த கண் தீயது என நினைத்துக்கொள். படைக்கப்பட்டவற்றுள் கண்ணை விட கெட்டது எது? அதனால்தான் எல்லா கண்களினின்றும் நீர் வடிகிறது. காண்பவை மீதெல்லாம் கையை நீட்டாதே. பொது ஏனத்திலிருந்து உணவை எடுக்கும்போது அடுத்தவரை நெருக்காதே. உனக்கு அடுத்திருப்பவரின் தேவைகளை உன்னுடையவற்றை கொண்டே அறிந்து கொள். எல்லாவற்றிலும் அடுத்திருப்பவர்களை பற்றி கருத்தாய் இரு. உனக்கு முன் வைக்கப்பட்டவற்றை பண்புள்ள மனிதர் போன்று சாப்பிடு. பேராசையோடு விழுங்காதே, இல்லையேல் நீ வெறுக்கப்படுவாய். நற்பயிற்சியை முன்னிட்டு உண்டு முடிப்பதில் முதல்வனாய் இரு. அளவு மீறி உண்ணாதே, இல்லையேல் அடுத்தவரை புண்படுத்துவாய்.
பலர் நடுவே நீ பந்தியில் அமர்ந்திருக்கும் போது மற்றவருக்கு முன் நீ உண்ணத் தொடங்காதே. நற்பயிற்சி பெற்றோருக்கு சிறிது உணவே போதுமானது. படுத்திருக்கும் போது அவர்கள் அரும்பாடுபட்டு மூச்சு விடமாட்டார்கள். அளவோடு உண்பதால் ஆழ்ந்த உறக்கம் வருகிறது. அவர்கள் வைகறையில் துயிலெழுகிறார்கள். உயிரோட்டம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தூக்கமின்மை, குமட்டல், கடும் வயிற்றுவலி ஆகியவை அளவின்றி உண்பவருக்கு உண்டாகும். மிகுதியாக உண்ணுமாறு நீ கட்டாயப்படுத்தப்பட்டால் இடையில் எழுந்து போய் வாந்தி எடு. அது உனக்கு நலம் பயக்கும். குழந்தாய், நான் சொல்வதை கேள், என்னை புறக்கணியாதே. கடைசியில் நான் சொல்வதன் பொருளை கண்டுணர்வாய். உன் செயல்கள் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாயிரு. அப்பொழுது எந்த நோயும் உன்னை அணுகாது. தாராளமாக விருந்தோம்புவோரை மனிதர் புகழ்வர். அவர்களுடைய ஈகைக்கு மானிடர் பகரும் சான்று நம்பத்தக்கது. கஞ்சத்தனமாக உணவு படைப்போரை பற்றி நகரே குறை கூறும். அவர்களுடைய கஞ்சத்தனத்திற்கு மனிதர் பகரும் சான்று முறையானது. திராட்சை ரசம் அருந்துவதால் உன் ஆற்றலை காட்ட முயலாதே. திராட்சை ரசம் பலரை அழித்திருக்கிறது. இரும்பின் உறுதியை சூளை பரிசோதிக்கின்றது. செருக்குற்றோரின் பூசல்களில் அவர்களின் உள்ளத்தை திராட்சை ரசம் பரிசோதிக்கின்றது. திராட்சை ரசத்தை அளவோடு குடிக்கின்றது போல அது மனிதருக்கு வாழ்வை அளிக்கின்றது. திராட்சை ரசம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? மானிடரின் மகிழ்வுக்காக அது படைக்கப்பட்டது. உரிய நேரத்தில் அளவோடு அருந்தப்படும் திராட்சை ரசம் உள்ளத்திற்கு இன்பத்தையும் மனதிற்கு மகிழ்வையும் அளிக்கிறது. அளவுக்கு மீறி அருந்தப்படும் திராட்சை ரசம் சினத்தையும் பூசலையும் தூண்டிவிடுகிறது. மனக்கசப்பையும் விளைவிக்கிறது. அறிவிலிகள் தங்களுக்கே கேடு விளைவிக்கும்படி குடிவெறி அவர்களின் சீற்றத்தை தூண்டிவிடுகிறது. அவர்களின் வலிமையை குறைக்கிறது. அவர்கள் காயம்பட நேரிடுகிறது. திராட்சைரசம் பரிமாறப்படும் விருந்தில் உனக்கு அடுத்திருப்பவரை கடிந்து கொள்ளாதே. அவர்கள் மகிழ்ந்திருக்கும் போது அவர்களை இகழாதே. அவர்களை பழித்து பேசாதே. கடனை திருப்பி கேட்டு அவர்களை தொல்லைப்படுத்தாதே.